அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம Dhanushya blue metal M sand unit number one bar A Gangai street, Balaji Nagar, Irumbuliyur, east Tambaram, Chennai six lakh fifty nine. Dhanushya blue metal M sand unit இந்த பகுதி மட்டும் இல்லை, இங்கே தமிழ்நாடு முழுக்கவே Dhanushya blue metal M sand யூனிட்னா தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. உழைப்பால உயர்ந்தவங்க, மக்களுக்கு தரமான ஒரு பொருளை கொடுக்கணும் அப்படின்ற பெரும் முயற்சியோடு இரவு பகலாக உழைச்சு இன்றைக்கு ஒரு மாபெரும் தனுஷியா ப்ளூ மெட்டல் எம்சாண்ட் யூனிட்னு ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஐயா வணக்கம். ஐயா ஐயா அவர்களுக்கு வணக்கம். ஐயாவை நம்ம ஏற்கனவே கோவில் நிகழ்ச்சிகள், பல நலத்திட்டங்கள் மக்களுக்கு, சமுதாயத்துக்கு, மேலும் அவங்களுடைய தொழில்களுக்குன்னு பலவிதமான ஒரு புது விதமான முயற்சிகள், மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற நூறு சதவீத முயற்சியோடு ஈடுபட்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கு அவங்க கூட நாம இருக்கிறது, இந்த யூடியூப்ல அவங்கள பத்தி நம்ம பேசுறதுக்கு நாம ஒரு பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கோம். மேலும் வளரும் இளம் தலைமுறைகளுக்கு, இளைஞர்களுக்கு, ஒரு தொழில் முனைவோருக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு உதாரணமா இன்றைக்கும் ஒரு கோலோச்சி உயர்ந்த நிலைமையில இருக்கிற பெரும் மதிப்பிற்குரிய திரு திரவியராஜ் ஐயா அவர்களோட இந்த வீடியோவை உங்க எல்லாருக்குமே நம்ம யூடியூப் சார்பா நம்ம வழங்குறதுல மிகுந்த பெருமை அடைகிறோம். First of all sir, we wish you all the best and also happy new year sir.
வணக்கம். வாழ்த்து வாழ்த்துக்கள்.
Thank you, thank you so much sir.
இருபத்தி அஞ்சு புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
சந்தோஷம் சார். புத்தாண்டு வாழ்த்து நேராக பார்க்குறேங்க சார்.
வாழ்த்துக்கள்.
வணக்கம் சார். நீங்கள் கம்பெனி வந்து உண்மையிலேயே தனுஷியா ப்ளூ மெட்டல் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பெரிய ஃபேமஸான பாப்புலரான ஒரு கம்பெனியாக இருக்கு. நீங்கள் ஆரம்பத்துல இருந்து எப்படி நீங்கள் இந்த கம்பெனி உருவாக்குனீங்க அப்படின்றத நீங்கள் சொன்னீங்கன்னா மக்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய தன்னம்பிக்கையாக இருக்கும் சார். எஸ், நேராக பார்த்துங்க சார்.
நாங்கள் இந்த நாங்கள் இந்த சென்னைக்கு வந்து திருநெல்வேலியிலேருந்து நாங்கள் சென்னைக்கு வந்தோம்.
ஆ
சென்னையில் வந்து நாங்கள் ஒரு டிரான்ஸ்போர்ட்டில் வந்து வேலை செஞ்சோம். வேலை செய்து அதுக்கப்புறம் அந்த டிரான்ஸ்போர்ட்டை வந்து நாங்கள் வாங்கினோம் சொந்தமாக. ஒரு லாரி வாங்கி லாரியிலேருந்து ஆரம்பித்து லாரியிலேருந்து சம்பாதிச்சு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ப்ளூ மெட்டல் சொந்தமாக நாங்கள் யூஸ் பண்ணோம், வாங்கினோம் திருநீர்மலையில்.
திருநீர்மலையில்.
திருநீர்மலையில் இன்றைக்கி ப்ளூ மெட்டலை ஆரம்பித்து முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுது. முப்பத்தஞ்சு வருஷம் நாங்கள் வந்து தொடர்ந்து மக்களுக்காக என்ன மெட்டீரியல் அவங்க எப்படி கேட்குறாங்க, எங்ககிட்ட எப்போவுமே மெட்டீரியல் வந்து நல்லா ஒரு தரமாக நல்லா இருக்கும். என் பார்ட்டிக்கு தேவையான மெட்டீரியல் நாங்கள் கொடுப்போம். அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை நாங்கள் கால்குலேட் பண்ணி கொடுத்துருவோம். நல்லா சப்ளையும் குறித்த நேரத்தில் அவங்க எந்த நேரத்தில் கேட்குறாங்களோ அந்த நேரம் உடனே நாங்கள் டெலிவரி பண்ணிவிடுவோம். இந்த கம்பெனி நாங்கள் நிர்வாகத்தை கொண்டு வரதுக்கு நாங்கள் இரவும் பகலும் நாங்கள் வேலை செஞ்சதை எங்களை சுற்றி இருக்கிறவங்கள பார்த்தாலே சொல்லுவாங்க.
எனக்கு தெரியும் சார், தெரியும் சார்.
அந்த அளவுக்கு நாங்கள் உழைச்சிருக்கிறோம். உழைச்சி இன்றைக்கி வந்து தனுஷியா ப்ளூ மெட்டல்லாம் தெரியாத ஆளே இருக்காத அளவுக்கு சென்னையில் நீங்கள் யூடியூப்பில் போய்ட்டு ப்ளூ மெட்டல் சென்னைன்னு போட்டிங்கனாக்கி நாங்கள் ஃபஸ்ட்டில் வந்துடுவோம்.
இருக்க மாட்டாங்க. ஓ!
அந்த அளவுக்கு வந்து நாங்கள் வந்து இந்த கம்பெனி நிர்வாகத்தை கொண்டு வரதுக்கு அவ்வளோ பாடுபட்டுருக்குறோம். இப்போவும் மெட்டீரியல் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எம்சாண்ட் யூனிட்டை புதுசாக கொண்டு வரணும் அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலே முத முத இங்கே எங்கேயுமே அந்த எம்சாண்டே கிடையாது. எம்சாண்டுன்னு ஒரு நிர்வாகத்தை கொண்டு வரணும் அப்படின்ட்டு அதை மேனுஃபேக்சரிங் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் பெங்களூரில் தான் அது ஓடிக்கிட்டு இருந்துச்சு ஃபஸ்ட்டு. இங்கே எங்கேயும் கிடையாது. அதை போய் பார்த்துட்டு வந்து அப்புறம் நாங்கள் இதை எப்படி பண்ணணுன்ட்டு பரோடாவிலேருந்து ஆளை கூட்டிகிட்டு வந்து இங்கே ரெடி பண்ணோம். இங்கே ரெடி பண்ணி திருநீர்மலையில் எம்சாண்ட் யூனிட் நாங்கள் போட்டோம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் போட்டு அப்போ எம்சாண்டுனா மக்களுக்கு எதுன்னே தெரியாது.
தெரியல. எம் சாண்ட்னா என்னது சார்?
எம்சாண்டு எம்சாண்டுன்னா அது வந்து மேனுஃபேக்சர் சாண்டு, நம்மளாக உற்பத்தி பண்ணுறது.
ஆ. ஆஹா!
மணல் வந்து ஆற்றுல வந்து எப்படி உற்பத்தி ஆகுதுன்னா, மணல் வந்து மழை பெய்ய போகும்போது ஒரு கல்லும் ஒரு கல்லும் மேலேருந்து பாறையிலேருந்து விழும்போது ஒரு கல்லும் ஒரு கல்லும் மோதும்.
ஆமா. மோதும். ம்.
மோதும் போது கல் உடையும். கல் உடஞ்சி ஆற்றுல அந்த மண் வந்து தங்கும். அதுதான் நம்ம மணலாக எடுக்கிறோம். அப்போ நம்ம செயற்கையாக எப்படி உற்பத்தி பண்ணோம்னா, நாங்கள் சின்ன சின்ன கல்லுங்களை போட்டு மிஷினில் போட்டு அரைச்சி அந்த கல்லை அரைச்சி கல்லிருந்து அதுக்கு வைப்ரேட்டர் பண்ணி அதை பிரித்து அதை வந்து நம்ம மணலாக மாற்றி அது வந்து இன்ஜினியரிங் ஒர்க் பிரகாரம் மணல் இத்தனை இதுதான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், four percent five three point five அப்படின்னு அதுக்கு கணக்கு இருக்குது, மணல் என்ன இருக்கணும் அப்படின்ட்டு அந்த குவாலிட்டி கணக்கு பண்ணி நாங்கள் மணலை உற்பத்தி பண்ணோம்.
ஓ! பெர்சன்டேஜஸ்லாம் இருக்கு.
அப்போ நாங்கள் போட்ட உடனே இங்கே பப்ளிக்கில் வந்து அதுக்கு எடுக்கவே செய்யலை. நாலு அஞ்சு வருஷம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு அதை ரெடி பண்ணி ஓட்டிக்கிட்டு இருந்தோம்.
அஞ்சு வருஷம் உங்களுக்கு.
அஞ்சு வருஷம் எங்களுக்கு நாங்கள் போட்ட அஞ்சு வருஷத்துக்கு வரைக்கும் வியாபாரமே கிடையாது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அரைப்போம், கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிக்கிட்டு இருப்போம்.
ஓ!
அந்த மாதிரி வந்து அப்போவே ஆனால் அப்போவுமே எங்களுக்கு வந்து ஒன்றரை கோடி ரூபாய் செலவாச்சு.
ஆனா நீங்க மனசு விடல. மனசு தளர
அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வண்டிக்கு டியூ எல்லாமே நாங்கள் வந்து ப்ளூ மெட்டலில் வச்சதுனால நாங்கள் அதுலேருந்து மெயின்டெனன்ஸ் பண்ணி அதை ரெடி பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம்.
ஓ!
அதுக்கப்புறம் தான் மணல் வந்து ஆற்றுல எடுக்கக்கூடாதுன்னு ஒரு கவர்மெண்ட் ஒரு ரூல் போட்டுச்சு.
ரூல்ஸ் போட்டாங்க.
அந்த ரூல் போட்ட பிறகு எம்சாண்டு வந்து எல்லோரும் போட ஆரம்பித்தாங்க. அப்போது நாங்கள் ஓட்டினோம். அப்போ கூட நாங்கள் ரொம்ப குவாலிட்டியாக எம்சாண்டுனா இப்படி தான் இருக்கணும், அதாவது எம்சாண்டுக்கு வந்து உங்களுக்கு இந்த அளவில் இருந்தால் தான் அதை நம்ம நம்ம கட்டினா அந்த பில்டிங் நல்லாயிருக்கும் அப்படின்னு எல்லா ஆர்டரும் வாங்கி எம்சாண்டு உற்பத்தி பண்ணுறதுக்குள்ள ஆர்டரும் எல்லாமே வாங்கிட்டு நாங்கள் கரெக்டாக அதை ரெடி பண்ணி ஓட்டிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எல்லாருமே எம்சாண்டு போட ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து எங்கே எடுத்தாலுமே எம்சாண்டு தான், தனுஷியா ப்ளூ மெட்டல்.
தனுஷியா ப்ளூ மெட்டல்ஸ் தான்.
அதாவது எல்லாருமே வச்சுருக்கிறாங்க, இருந்தாலும் எங்களுக்குன்னு ஒரு தனி பேர்.
குவாலிட்டியும் இருக்கு.
ஆமாங்க, நாங்கள் quality quality quantity எங்கிட்ட இந்த ரெண்டுமே எப்போவுமே கரெக்டாக இருக்கும்.
Hundred percent pure quality.
இதில் நாங்கள் வந்து அதனால் ஆமாம் நாங்கள் கிடையாது.
காம்ப்ரமைஸே கிடையாது.
நாங்கள் வந்து எங்கேயும் போய் எல்லாம் சைட்டில் போய் எங்களுக்கு ஆர்டர் கொடுங்க அப்படின்னு கேட்குறதே கிடையாது.
கேட்கறதும் கிடையாது.
எங்களுக்கு வாங்குகிற கஸ்டமர் ஒரு வீடு கட்டுனா ஒரு வீடு கட்டுனாங்கன்னா பத்து வருஷம் கழிச்சு அவங்க கண்டிப்பாக எங்கிட்ட வாங்கிட்டு மறுபடியும் ஒரு வீடு கட்டுவாங்க.
ரெகுலரா.
அந்த பத்து வருஷம் கழிச்சு எங்களுக்கே ஆர்டர் வரும்.
கரெக்ட்.
அவங்க பத்து வருஷம் கழிச்சு எங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, சார் நான் முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி உங்கள்கிட்ட வாங்கினேன், நீங்கள் எனக்கு நீங்கள் கொடுக்கணும், உங்கள் நம்பரை நான் வச்சுருக்கிறேன் அப்படின்னா எங்களுக்கு அதில் ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும்.
ஒரு கை ஆசையான சந்தோஷம் உண்மையிலே.
பத்து வருஷம் கழித்து நம்மளை தேடி அவங்க வாங்குறாங்க, அதனால் அவங்களுக்கு எப்படி சந்தோஷப்படுத்தணுமோ அப்படி நாங்கள் சந்தோஷப்படுத்தி அந்த மெட்டீரியல் நாங்கள் வந்து அவங்களுக்கு சப்ளை பண்ணுவோம். அந்த மாதிரி தான் இது வரைக்கும் நாங்கள் கம்பெனி நடத்திட்டு வரோம்.
எம் சாண்ட் அப்புறம் வேற என்ன சார் பண்றீங்க?
எம்சாண்ட் இருக்குது, ப்ளூ மெட்டல் இருக்குது. முதல்ல நாங்கள் ஆரம்பித்தது ப்ளூ மெட்டல் கம்பெனி தான்.
ஆ. ப்ளூ மெட்டல்லாம் என்னது சார்?
ப்ளூ மெட்டல்னால் ஜல்லியை உடச்சி வீடு கட்டுறதுக்கு, ரோடு போடுறதுக்கு அந்த மெட்டீரியலை எதுக்கு என்ன மெட்டீரியல் வேணுமோ அந்த மெட்டீரியல் ரெடி பண்ணுவோம். அதில் வந்து twenty, twelve, forty, sixty dust இது எல்லாமே அதில் வரும், ப்ளூ மெட்டலில் வரும்.
இது எல்லாமே வேற விஷயம் சார். சரி சார்.
எம் சாண்டில் வந்து எம் சாண்டு, பி சாண்டு, இந்த ரெண்டே ரெண்டு குவாலிட்டி தான்.
ஆ.
இப்போ எல்லாருமே சொல்லுவாங்க, சார் கொஞ்சம் நைஸாக கொடுங்க, கொஞ்சம் ரஃப்பாக கொடுங்கன்ட்டு. அப்படிலாம் கிடையாது.
ஓ! ஓ!
ஒரு எம் சாண்டு, ஒரு பி சாண்டு. அது வந்து எம் சாண்டுன்றது கெட்டு வேலைக்குள்ள ம மணல், பி சாண்டுன்றது பூசு வேலைக்குள்ள இது.
மணல். ஆ.
அதில் வந்து நம்ம மாற்றி கொடுத்தாங்கன்னா அது வந்து தப்பான வழி, அப்படி பண்ணக்கூடாது.
ஓ!
அது வந்து குவாலிட்டியாக இருக்காது.
சரி sir.
அதனால் எங்ககிட்ட ரெண்டே ரெண்டு குவாலிட்டி தான், M sand, P sand.
M sand, P sand, blue metals.
P sand blue metal இருக்குது.
சரி சார்.
அதனால் எங்கள் குவாலிட்டியாக நாங்கள் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் இது வரைக்கும்.
சரி சார். இந்த நிகழ்ச்சி மூலமா எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள, மேலும் நன்றிகளையும்
ஆமாம், புத்தாண்டு வாழ்த்துக்கள். மேலும் என்ன மெட்டீரியல் யார் சைட்டில் ஒரு சைட்டுக்கு கேட்பாங்க, எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் வேணும் அப்படின்ட்டு, அந்த மாதிரி மெட்டீரியல் நாங்கள் வந்து உற்பத்தி பண்ணி கொடுப்போம்.
கொடுப்போம்.
நீங்கள் கம்பெனிக்கு வாங்க, கம்பெனியில் வந்து உங்களை கொண்டு போய் நான் காமிக்கிறேன், கம்பெனியை நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க.
காமிக்கிறேன். நிச்சயமா. ரொம்ப உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. Thank you so much sir.
நாங்கள் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது எங்கள் வீட்டில் வச்சே நாங்கள் யூஸ் பண்ணோம்.
Sir சொல்லுங்க சார்.
டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் எங்கள் வெளியே தெரியாது.
ஆ.
எங்கள் வீடு நாங்கள் உள்ள ரோஜா தோட்டத்தில் உள்ளே இருந்தோம். ரோஜா தோட்டத்தில் உள்ளே வந்து பார்த்தாச்சுன்னா வீடு அங்கே தனியாக இருக்கும். அப்போ இந்த டெவலப்மெண்ட்டே கிடையாது.
ஆமா, ஆமா. ம்.
அந்த அந்த இடத்துல இருந்தால் நாங்கள் இவ்வளோ பிக்கப் ஆகி வெளியே வந்திருக்கிறோம். அதுக்காக ஒரு ஆஃபீஸ் திறக்கலை, ஒரு இடத்துல போய் இது பண்ணலை. எங்கள் வீட்டில் வச்சு நாங்கள் யூஸ் பண்ணோம். அப்போ வெறும் பேஜர் தான் இருக்கும், மொபைல் கிடையாது, செல்ஃபோன் கிடையாது.
ஆ.
பேஜரை கையில் வச்சுருப்போம். பேஜர் வந்தோடனே நின்றுட்டு வழியில் போய் நின்று எங்கே பிசிஓ இருக்கோ அங்கே போய் ஃபோன் பண்ணுவோம்.
ம்.
அந்த மாதிரிலாம் நாங்கள் வந்து ஒரு கஷ்டப்பட்டு தான் இன்றைக்கி வந்து உட்கார்ந்த இடத்துல இருந்து நாங்கள் ஃபோன் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
இந்த
இன்றைக்கி இது எங்களுக்கு தான் ஓன் பில்டிங் தான். இங்கே நாங்கள் ஆஃபீஸ் போட்டு இது ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே ஆகுது ஆஃபீஸ் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
சந்தோஷம் சார். சந்தோஷம் சார். நீங்க எல்லாருமே உண்மையிலேயே சார மாதிரி அ உழைச்சு எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு நிலைமையிலருந்து பல கோடி அ இன்வெஸ்ட் பண்ணி அதில ஒரு அஞ்சு வருஷம் எந்த விதமான லாபமும் இல்லாம, அவ்வளோ ஒரு கஷ்டத்துல இருந்தும், மறுபடியும் அதிலருந்து மக்களுக்காக சேவை செய்யணும். மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொருள தரமான ஒரு M sand, P sand, blue metal குடுக்கணுன்ற ஒரு போராட்டத்தில சார் ஜெயிச்சிருக்காரு. உண்மையிலேயே சார மாதிரி நீங்களும் ஜெயிக்கணும்னா கஷ்டப்படுங்க, போராடுங்க.
கஷ்டப்படணும். கஷ்டப்படுற ஆள், வேலை செய்கிற ஆள் எப்போவுமே என் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு யாருமே கஷ்டப்பட மாட்டாங்க.
தோக்கணும். சந்தோஷம்.
அவங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சால் வீட்டில் எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க. ஒரு ஆள் வேலை செஞ்சால் வீட்டில் பத்து பேர் சந்தோஷப்படுவாங்க.
சந்தோஷப்படுவாங்க.
இந்த ஒரு நம்மளை வச்சு எங்ககிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஸ்டாஃப் இருக்கிறாங்க. ஐம்பது ஸ்டாஃபும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கிறாங்க.
நான்
நீங்க சார் மாதிரி வரணும், சார் மாதிரி வரணும், சார் மாதிரி வரணும். உண்மையிலேயே சார் பாருங்க, ஒரு சின்ன இடத்துல வீட்லயே ஒரு ஆஃபீஸ் வச்சு, அதுக்கு மேல ஒரு அதுக்கப்புறம் லாரியில லாரி டிரான்ஸ்போர்ட்டு
அதுக்கப்புறம் நாங்கள் டிரான்ஸ்போர்ட் வாங்கினோம். டிரான்ஸ்போர்ட் வாங்கி அந்த மூணு வருஷம் நாலு வருஷம் ஓட்டியிருப்போம். அதுக்கப்புறம் சொந்தமாக ப்ளூ மெட்டல் வாங்கினோம்.
ஓ ப்ளூ மெட்டல்
அப்புறம் ப்ளூ மெட்டல் அப்போ இந்த இரவு பகல் நாங்கள் ஆறு நாளும் டே நைட்டு வண்டி ஓட்டிருக்கிறோம். நாங்கள்லாம் லாரி ஓட்டிருக்கிறோம்.
வண்டினா ஓட்டுவீங்களா சார்?
ஆமாம், ஆறு நாள் இரவு பகல் தூங்காமலாம் வேலை செஞ்சுருக்கிறோம். நாங்கள் அங்கே தூங்காமல் இருக்கும்போது தான் இன்றைக்கி வந்து ஹாப்பியாக ஒரு ஆஃபீஸில் உட்காந்துருக்கிறோம். அதனால் எல்லாருமே கஷ்டப்பட்டு வேலை செஞ்சால் யாருக்குமே ஃபெயிலியரே கிடையாது.
ஆ கஷ்டப்படுங்க.
வாழ்க்கையில் சந்தோஷம், எல்லாருமே சந்தோஷப்படலாம்.
சந்தோஷம். இதுதான் உங்களுக்கு நியூ ரெசல்யூஷன். Sir is the example.
உழைக்கிறது யாருமே தோல்வி கிடையாது.
தோல்வி கிடையாது. நிச்சயமா ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சாரோட வீடியோஸ் பார்த்து உண்மையிலேயே சார் மாதிரி நீங்களும் உழைங்க, கஷ்டப்படுங்க, போராடுங்க. ஒரு நஷ்டத்தை பார்த்து, ஒரு தோல்வியை பார்த்து துவளாதீங்க. இன்னைக்கு சார் ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. இன்னும் பல ஆ, முயற்சிகள் அவங்க சார் இன்னும் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. அந்த புதுவிதமான முயற்சிகள் எல்லாமே அவங்களுக்கு வெற்றி கிடைக்கணும். இன்னும் ஒரு இன்டர்நேஷ்னல் லெவல்ல வெளிநாடுகளுக்கும் உங்களுடைய தொழில் பெரிய அளவுல வளர்ந்து எல்லாருக்குமே உங்களை மாதிரி ஆ, பெரிய நிலைமையில வர முடியுன்ற ஒரு தன்னம்பிக்கையும் உற்சாகத்தையும் நீங்க கொடுக்கறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சார்.
சென்னையில்
ஏன்னா எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு சின்ன கஷ்டம் வரும்போது துவண்டு போயிடுறாங்க, நம்ம தோத்து போயிட்டோம்னு நினைக்கிறாங்க. ஆனா உங்களை மாதிரி இரவு பகல் பார்க்காத உழைச்சி கஷ்டப்பட்டு ஒரு சாதாரண நிலைமையில இருந்து இவ்வளவு தூரம் பெரிய நிலைமைக்கு வர முடியுன்றதை உணர்த்தி இருக்காரு.
ஆனால் இப்போ எங்களால் நாங்கள் வந்து நிறைய பேர் எங்களால் சந்தோஷப்படுறாங்க. அந்த சந்தோஷம் எங்களுக்கு போதும். நாங்கள் எங்ககிட்ட இருக்கிற ஆள் எல்லாமே ஹாப்பியாக இருப்பாங்க.
சந்தோஷம்,
நாங்கள் ஹாப்பியாக இருக்கணும்னு வைப்போம்.
சந்தோஷம் சார்.
அந்த மாதிரி ஒரு வேலை அவங்களும் நல்லா வேலை செய்வாங்க. இருக்கிற ஸ்டாஃப் எல்லாருமே எங்களுக்கு ரொம்ப, எங்கிட்ட இருக்கிற ஸ்டாஃப் எல்லாமே இருபத்தஞ்சி இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு இருக்கிற ஆள் தான் இருக்கிறாங்க. அவங்களா வேறு ஏதாவது வந்து அவங்களா ஒரு கம்பெனியோ ஒரு வண்டியோ வாங்கிட்டு போகிற ஆள் தான் போவாங்க. அப்படி இல்லைன்னா இங்கே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் எங்கிட்ட இருக்கிறாங்க.
இங்கே தான் Sir is being the example for all of us friends. Uh, Dhanushya Blue Metal M Sand Unit. Thanks a lot, sir, for sharing your valuable thoughts. Thank you so much. You are so inspiring us, sir. Thank you so much. Thanks a lot. Thank you, friends. Thank you so much. சாரோட கம்பெனி வந்து பாருங்க. நிச்சயமா உங்க வீட்டில் நீங்க நிச்சயமா நீங்க வீடு கட்டுவீங்க. நீங்க சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு நிலம் இல்லாம இருந்தாலும் சரி, நிச்சயமா இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம சார்கிட்ட M sand, P sand, blue metals எல்லாமே வாங்கி நீங்களும் உங்களுக்கும் ஒரு சொந்த வீடு, சொந்த கம்பெனி எங்களுடைய கம்பெனிலேருந்து, சாரோட கம்பெனிலேருந்து நிச்சயமா இப்பயே நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லி அழைக்கிறோம். சார், புக்கிங் யார் வேணால் கொடுக்கலாம்ல சார்?
யார் வேணாலும் புக் பண்ணலாம்.
ஸோ நம்ம யூடியூப் பார்க்குறவங்க எல்லாருமே கைராசியான ஒரு நிறுவனம் சொன்னோன்னா நம்மளுடைய M sand blue metals Dhanushya M sand யூனிட்டை நம்ம சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்கள் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். நீங்களும் சொந்தமாக இடம் வாங்கணும், வீடு கட்டணும், உங்களும் நீங்களும் ஒரு கம்பெனிக்கு நம்ம சாரை மாதிரி ஒரு பெரிய முதலாளி ஆகணும்னு வேண்டிக்கிறோம். Thank you so much sir. Thank you.